சின்ன சின்னதாக அங்கங்கே மண் இடிஞ்சு விழுந்திருந்ததை பார்த்தோம். வெளியே போயிட்டு வந்தவங்க அங்கங்கே நிலச்சரிவு வந்திருக்குன்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா நாங்கள் தங்கியிருக்க ரூமுக்கு பக்கத்துலேயே ஜன்னல்லேருந்து பார்த்தாலே தெரியுது, ஒரு இடத்துல நல்லாவே மண் இடிஞ்சு விழுந்திருந்தது. நேற்று நாங்கள் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம், அப்போ நல்லா இருந்த இடம். இன்றைக்கி நாங்கள் பார்க்கும்போது அந்த இடத்துல மண்ணெல்லாம் இடிஞ்சு விழுந்திருந்தது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே இருந்தது. மழை வந்து கொஞ்சமும் நிற்கவே இல்லை, மழையும் நிற்கல, காற்றும் நிற்கல. கேரளாவில் சீசனுக்கு முன்னாடியே மழை தொடங்கிடுச்சுன்னு சொன்னாங்க. தொடங்கிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் டிக்கெட் புக் பண்ணி வெக்கேஷன் பிளான் பண்ணோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்களை நாங்கள் பண்ணின தப்பு நீங்கள் யாரும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நாங்கள் வந்து munnar போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து லீவு, ஸ்கூல் லீவு எப்படின்னா ஒரு மே ஒன்று அந்த டைம்லேயே பிளான் பண்ணோம். ஆனால் எங்களால் போகவே முடியல. ஆனால் அந்த மே லாஸ்ட் வீக் தான் எங்களுக்கு போகிற சூழ்நிலை வந்தது. நாங்களும் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். மழைன்னு தெரியும், தெரிஞ்சே தான் வந்தோம். நாங்கள் வந்து இங்கே ரிலேஷன் இருக்கிறதுனால ரிலேஷன் வீட்டில் தானே தங்க போகிறோம், மழை வந்தால் என்ன அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் நாங்கள் நிறைய டைம் மழை டைமில் வந்திருக்கோம். ஒரு டைம் கூட வந்து இந்த மாதிரி ஒரு மழையில் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டதே கிடையாது. நாங்கள் வந்து நல்ல மழையில் வந்து இறங்கும் போதே நல்ல மழை இறங்கி ஒரு வழியாக அவங்க வீடும் நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். அவங்க வீடு இருக்கிற இடம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். அவங்க வீடு இருக்கிற இடம் வந்து சுற்றியும் அங்கங்கே ஒரு வீடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடம் அது. ரொம்ப பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் இது வந்து மழைக்கு நல்லா இருக்காது, வெயில் டைம்லேயும் குளிர் டைம்லேயும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு வீடு அங்கங்கே ஒரு ஒரு வீடு இருக்குது. இது வந்து நல்லா இந்த வெக்கேஷனுக்கு வரவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, நல்லா திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கிட்டு வெக்கேஷன் என்ஜாய் பண்ணோம் அப்படின்ற ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு இடம். நல்ல வியூ பாயிண்ட்லாம் நிறைய இருந்தது இந்த இடத்துல. ஆனால் எங்களால் தான் என்ஜாய் பண்ணவே முடியல. ஏன்னா மழை வந்து நாங்கள் போன நாள்லேருந்து மழை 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 மட்டுமே தான், கூடவே காற்றும், இது கூடவே கரண்ட்டும் இல்லை. யோசிச்சு பாருங்கள், மழை வந்தாலும் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும். கரண்ட் இருந்தால் நம்ம உள்ள டிவியோ எதையோ ஒன்று பார்த்துட்டு இருந்துடலாம். சுத்தமாக கரண்ட்டே இல்லை. நாங்கள் டூ டேஸ் வந்து இவங்க வீட்டில் இருந்தோம். டூ டேஸும் வந்து மழை மட்டுமே தான் வந்துட்டு இருந்துச்சு. கரண்ட்டு கொஞ்சம் கூட வரவே இல்லை. வெறும் காற்று மழை மட்டும்தான். நாங்கள் அவங்க வீட்டில் அடுப்பு இருந்தது நல்ல வேளையாக அந்த அடுப்புக்கிட்ட உட்கார போட்டி சுற்றி அந்த அடுப்பு சுற்றி ஒரு டே ஃபுல்லாகவே பாருங்கள் அடுப்பு எரிஞ்சது எரிஞ்சிட்டே தான் இருந்தது. மாற்றி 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 அந்த அடுப்பு பக்கத்துலேயே தான் உட்காந்துட்டு இருந்தோம். வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கரண்ட் இல்லாதனால மொபைலில் சார்ஜும் இல்லை. சார்ஜ் இருந்தாலாவது ஏதாவது ஃபோனில் வந்து வீடியோஸ் எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்போம். கரண்ட்டும் இல்லை, டிவி இல்லை, சார்ஜ் இல்லை, எதுவும் இல்லாதனால பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு நாள் கழித்து நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா ரூம் போட்டுடலான்னு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா அங்கே கண்டிப்பாக கரண்ட் இருக்கும். ரூம் போட்டால் கண்டிப்பாக அவங்க கரண்ட்டு கொடுத்தே ஆகணும். அதனால் எப்படியாவது கொடுப்பாங்க. ஜென்ரேட்டர் அது ஓடிட்டுருக்கும் இல்லையா, அதனால் வந்து நம்மளுக்கு கரண்ட்டு கிடைக்கும்னு ரூம் போடலான்னு பிளான் பண்ணி டூ டேஸ் இவங்க வீட்டில் இருந்தோம். ஆனால் ரொம்ப நல்ல இடங்க. மழைக்கு நல்ல இடம் கிடையாது, வெயில் டைம்லேயும் பனி டைம்லேயும் ரொம்ப சூப்பரான இடம் இது. ஒரு டூ டேஸ் அங்கே இருந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
நான் சென்னையில் நிறைய காஃபி டீ குடிப்பேன். அந்த வெயிலையும் காஃபி டீ வந்து ஒரு நாளைக்கு நாலஞ்சு காஃபி டீ குடிப்பேன். இந்த குளிரில் சொல்லவா வேணும். ஸ்டவ்வில் ஒரு பக்கம் பால் இருந்துகிட்டே இருந்தது, ஒரு பக்கம் டீ காஃபி ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. அடுப்பு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இதே தான் வேலை. அந்த ரெண்டு நாளும் வந்து இதை மட்டுமே தான் நான் பண்ணிகிட்ருந்தேன். வெளியே கடைக்கு யாராவது போயிட்டு வருவாங்க. போயிட்டு வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இடத்துல மண் இடிஞ்சு விழுந்துருச்சு, இங்கே மண் இடிஞ்சு விழுந்திருக்கு, ரோட்டில் வந்து ரோடு வந்து சரி கிடையாது, வண்டி போகலை அந்த பக்கம் அப்படிலாம் சொல்லும்போது கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ரோடே அந்த மாதிரி சொல்லும்பொழுது, நாங்கள் இருக்கிறது ஒரு தனி வீடு, சுற்றி யாருமே கிடையாது, சுற்றி யாரும் இல்லை, சுற்றி வீடே கிடையாது, ரொம்ப ரொம்ப தள்ளி தள்ளி வீடு. அக்கம் பக்கத்தில் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயமாகவே இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கவங்களுக்கு அது ஓகே, நம்ம வந்து புதுசாக இருக்கோமா, நமக்கு வந்து அந்த இடம் ரொம்ப பயமாக இருந்தது. அங்கங்கே ஒரு ஒரு வீடு, இங்கேருந்து கூப்பிட்டா கூட அவங்களுக்கு கேட்காது, அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் இருக்குது வீடு. அதனால் சரி நம்ம இங்கே இருக்கிறது நம்மளுக்கு சேஃப் சேஃப் இல்லைங்கிறத விட எதுக்கு பயந்துகிட்டே இருக்கணும், கரண்ட்டு முக்கியமாக கரண்ட்டு கிடையாது, அதனால் நம்ம ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரூம் புக் பண்ணி ரூம் போயிட்டோம். பாருங்கள், இதுதான் அந்த இடம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே ஒரு ஒரு வீடு. கண்டிப்பாக இது வந்து வெயிலுக்கும் குளிர் டைம்லேயும் ரொம்ப நல்ல ஒரு பிளேஸ். வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது இங்கே. ஒரு வழியாக நாங்கள் ரூம் புக் பண்ணி ரூமுக்கும் வந்துட்டோம். ரூமும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்தது. ஏன்னா நாங்கள் ரெண்டு நாள் அங்கே கரண்ட் இல்லாமல் பட்ட கஷ்டம் வந்து எங்களுக்கு தான் தெரியும். இங்கே வந்தோடனே முதல்ல எங்களுக்கு அது கரண்ட்டு கிடச்சோடனே ஃபோனெல்லாம் சார்ஜ் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ரூம் உள்ளேருந்து வெளியே கண்டிப்பாக போக முடியாது. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம், வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். கெட்டதுலேயும் ஒரு நல்லது என்னென்னா, எங்களுக்கு இந்த இடத்துல நிறைய ரிலேஷன் இருக்காங்க. ஒருத்தர் வீடு இல்லைனாலும் இன்னொருத்தர் வீடு போகலாம். ஏன்னா கரண்ட் இல்லாதனால எங்களால் அங்கே போக முடியல. அதனால தான் நாங்கள் ரூம் எடுத்திருக்கோம். ரூம்லேயே இருந்தாலும் நாங்கள் பக்கத்தில் இருக்க ரிலேஷன் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து மெயினான இடத்துல இருக்கோம். அந்த இடத்துல ஒரு மண் இடிஞ்சு விழுறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் நான் பாருங்கள் என்ன எட்டி பார்த்துட்டு இருக்கேன்னா, அந்த இடத்துல ஒரு இடத்துல மண்ணெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கேன். இந்த மழைக்கு மழை வந்து கொஞ்சம் கூட விடவே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு பேய் மழையை நான் பார்த்ததும் கிடையாது. அந்த இடத்துல மண் இடிஞ்சு விழுந்திருக்கு, அதை தான் நான் பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், ஒரு இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் ரிப்பன் மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல வந்து நாங்கள் நேற்று ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்தோம். அந்த இடத்துல நேற்று ஃபோட்டோஸ் எடுக்கும்போது அந்த ஆரஞ்சு கலர் ரிப்பன் அந்த இடத்துல கிடையவே கிடையாது. அந்த இடத்துல வந்து ஒரு வால் மாதிரி சின்னதாக இருந்தது. அந்த இடத்துக்கும் அதுக்கு மேலேயும் தெரியுது பார்த்து பாருங்கள். அந்த இடத்துல வந்து மண் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. இது வந்து அடுத்தடுத்து நிறைய இடியும் போல். அதுக்காக அவங்க முன்கூட்டியே அந்த இடத்த சேஃப் ஆக்கணுங்கிறதுக்காக அதுக்கு அந்த நம்ம சென்னையிலலாம் இப்போ கார்பரேஷன்லேருந்து வந்து அந்த மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க ஒரு சேஃப்காக அந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்க. நான் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு மழை சத்தம் கொஞ்சம் கேட்டுகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நான் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்பவும் கொஞ்சம் கேட்டுட்டு தான் இருக்குது. இன்னையோட மழை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து நாளைக்கு கிளம்புறோம். டூரிஸ்ட்டாக வரவங்க இனி வர்றதுக்கு முன்னாடி weather செக் பண்ணிவிட்டு வாங்க. அது மட்டும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா என்னால் இப்போதைக்கு அதுதான் சொல்ல முடியும். அனுபவம் பேசுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. புதுசாக யாராவது பார்க்க வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.